Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இந்த திடீர் மாநாடு எதற்காக? இத்தனை நாள் தெரியும் இல்லையா, மதுவினாலையும் போதையினாலையும் எவ்வளவோ பிரச்சனைகள் நடந்தது. இதை பற்றி எதிர்க்கட்சிகள் எல்லாமே பேசிட்டு இருந்தாங்க, நீங்க கூட அதெல்லாம் பேசிட்டு இருந்தீங்க. இந்த மாநாடு அப்படிங்கிறத இதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, மாநாடு என்பது ஒரு ஒரு முத்தாய்ப்பான ஒரு விஷயந்தான். அது திடீர் மாநாடு அப்படின்னெல்லாம் இல்லை, நீண்ட காலமாக திட்டமிடப்பட்டது தான். ஏற்கனவே வந்து திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே தமிழகம் முழுவதும் வந்து மது எதிர்ப்புக்கு இயக்கம் வந்து தமிழ்நாடு முழுவதும் நடந்தது. அப்போ சசி பெருமாள் வந்து கன்னியாகுமரியில் வந்து டவரில் உச்சியிலிருந்து இறந்ததெல்லாம் தெரியும். அந்த போராட்டத்திலலாம் கூட விடுதலை சிறுத்தைகள் ரொம்ப வலுவாக பங்கேற்றோம். தலைவர் அவர்கள் பல இடத்துல அதை பற்றி பேசியிருக்காரு, பல கூட்டங்களில் பல போராட்டங்கள் அவரே நேரடியாக பங்கேற்றிருக்காரு. ஸோ மது ஒழிப்பு, போதை ஒழிப்பு பற்றி பேசுவது என்பது விடுதலை சிறுத்தைகளுக்கு புதிதல்ல. பல கூட்டங்களில் வந்து அவர் நேரடியாகவே தொண்டர்களுக்கே கூட அவர் சொல்லுவார், நீங்கள் யாரும் மது அருந்தக்கூடாது, அப்படி உறுதிமொழி எடுத்துக்கணும். இந்த முறை வந்து என்னுடைய பிறந்தநாள் உறுதிமொழியாக கட்சியில் இருக்கக்கூடிய தோழர்கள் யாரும் மது அருந்தக்கூடாது அப்படின்ற உறுதிமொழியெல்லாம் கொடுத்தார், எடுக்க சொன்னார். ஸோ விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையும் மதுவுக்கு எதிரான ஒரு போராட்டம். ஏன்னா அதிகமாக பாதிக்கப்படுவது வந்து தலித் மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் குடியினாலையும் போதையினாலும் பாதிக்கப்படுறாங்க. அதனால் இந்த மக்களை வந்து நல்வழிப்படுத்த வேண்டிய பொறுப்பு ஒரு நல்ல தலைவனுக்கு இருக்குது. அந்த அடிப்படையில் தான் அவர் வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே வர்றாரு. அதை வந்து இப்போ வலியுறுத்தும் விதமாகத்தான் இந்த மாநாடு. அதுக்கும் எதனால் அதுக்கும் நடந்ததுன்னா, கள்ளக்குறிச்சியில் வந்து 69 பேர் இறந்தது உங்களுக்கு தெரியும். அதுக்கு போன வருஷம் முன்னாடி அதே போல் 14 பேருக்கு மேலே இறந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனோட தொடர்ச்சியாக அந்த 69 பேர் இறந்த அந்த இறப்பில் நேரடியாக அங்கேயே போய் தங்கி அந்த 3 நாட்கள் ஒவ்வொரு குடும்பத்தையும் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்தார் தலைவர் திருமா அவர்கள். ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக அது அவர் ரொம்ப மனசை பாதிச்சிருச்சு. கள்ளச்சாராயத்தின் மூலமாக இத்தனை பேர் செத்தாங்க அப்படின்னா நல்ல சாராயத்தின் மூலமாக யாரும் சாவாமல்லாம் இருக்க மாட்டாங்க. அதனால் மதுவே வந்து மக்களுக்கு எதிரானது, மனித குலத்திற்கே எதிரானது என்கின்ற அடிப்படையில் தான் அவர் வந்து இந்த மாநாட்டை அறிவிச்சிருக்காரு. அதுதான் திடீரென்று அறிவிக்கவில்லை.
இல்லை இல்லை, இலக்கு நிர்ணயித்தது திமுக அரசு. அப்படியெல்லாம் டாஸ்மாக் வந்து விற்பனை இருந்தது, கோதுமை பீர்னு அறிமுகப்படுத்த போறோம்னு சொன்னாங்க. இவ்வளோ பிரச்சனைகள்லாம் நடந்தது. ஆனால் இப்போ எடுக்கக்கூடிய இந்த ஸ்டாண்டு தான் நமக்கு கேள்வியாகுது. அப்போ வந்து தலித் பட்டியலின மக்களுடைய அந்த வாக்குகளை அந்த உறுதி செய்யக்கூடிய விதமாக இந்த முடிவை எடுத்திருக்கிறாரா?
இல்லை, ஏற்கனவே
ஏன்னா தேர்தல் வேற நெருங்குது. இப்ப நம்ம 1 + 1 2ன்னு தான் நம்ம கணக்கு போட வேண்டியது இருக்கு. அப்பெல்லாம் பண்ணாம இப்ப நடந்திருக்கிறோம், இப்ப சாவு நடந்திருக்குன்னு ஏதோ புதுசா நடந்த மாதிரி இப்போ ஒரு மாநாடு, அதுவும் அதிமுகவுக்கு அழைப்புங்கும் போதுதான் அது ஒரு பேசுபொருள்.
இப்போ போன வருஷம் வந்து திருச்சியில் வந்து பெரிய மாநாடு நடத்தணும், பல பல லட்சம் பேர் கலந்துக்கிட்ட மாநாடு. அந்த திருச்சி ஹைவே முழுவதுமே வந்து பிளாக் பண்ணுற அளவுக்கு மிகப்பெரிய மாநாடு, லட்சக்கணக்கான மக்கள் கலந்துக்கிட்டாங்க. எங்களுடைய வாக்குகளை உறுதி செய்யணும் அப்படின்னா அந்த ஒரு மாநாடே போதும். மதுவை எதிர்த்து அதன் மூலமாக வாக்குகளை உறுதி செய்யணுன்ற தேவை விடுதலை
இல்ல, பாதிக்கப்பட்ட மக்கள் நீங்க சொன்ன மாதிரி தலித் பட்டியலின மக்கள் தான்.
இல்லை. இது ஒரு அதுதான் அது வந்து
இப்ப அவங்களுக்காக நீங்க நிக்கிறீங்களா இல்லையாங்கிறத அங்க உறுதிப்படுத்தணும் இல்லையா?
இல்லை, அதுதான் சொல்றேன். இது ஒரு மாவட்டத்தில் மட்டும் நடந்த ஒரு விஷயம் தான். ஆனால் லட்சக்கணக்கான மக்களை கூட்டி மாநாட்டை நடத்திட்டார் தலைவர் திருமா அவர்கள். ஏற்கனவே நடத்தி அதனுடைய இம்பேக்ட் அரசியலில் பெருமளவு எதிரொலிச்சது. தலித் மக்களுடைய வாக்குகள் முழுமையாக விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறது என்கின்ற நம்பிக்கை இன்றைக்கு எல்லா கட்சிகிட்டையும் இருக்குது. தலித் மக்களுடைய வாக்குகள் மட்டும் இல்லை, பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாக்குகளும் விடுதலை சிறுத்தைகளுக்கு இன்றைக்கு இருக்கு. தலைவர் திருமா அவர்கள் நம்பிக்கையான ஒரு தலைவராக இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார் அப்படின்ற விஷயம் வந்து பரவலாக விவாதிக்கப்படுற விஷயம், ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயம். அந்த அடிப்படையில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 69 பேர் இறந்தாங்க. அதனால் அவர்களை போய் பார்ப்பதால் மட்டும் வாக்கு வங்கி உறுதிப்படாது. அது வந்து ஒரு பிள்ளை வந்து பாதிக்கப்பட்டிருக்கப்போ ஒரு தாய்க்கு இருக்கக்கூடிய கரிசனையோடு தான் அவர் போயிட்டு மக்களை பார்த்தாரே தவிர இதுக்கு அரசியல் உள்நோக்கமோ வாக்கு உள்நோக்கமோ கிடையாது.
அதிமுகல அவங்க என்னைக்கு வந்து உங்களுக்கு மது விலக்கை வந்து ஏத்துக்கிட்டாங்க? மது விலக்கை ரத்து செய்ததே எம்ஜிஆர் அப்படிம்பாங்க. 1971 கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தாங்க. 1981 இது ரத்து செய்யப்படும் போது அப்ப இருக்க உங்களுக்கு தெரியாதது கிடையாது, இளைய பெருமாள் ஐயா வந்து அப்ப சொன்னாங்க. அப்ப நீங்க வந்து எதிர்த்தீங்க எம்ஜிஆர் கலைஞர் கொண்டு வரும்போது. இப்ப மட்டும் எந்த அடிப்படையில கொண்டு வர்றீங்க, இது பாவம் இல்லையான்னு கேட்டவர். அப்படி இருக்கிறப்ப நீங்க எந்த அடிப்படையில் அதிமுகவை கொண்டு, அவங்க என்ன உறுதி கொடுத்தாங்களா மது விலக்கை கொண்டுட்டு வருவோம் அப்படின்னு சொன்னாங்களா? இல்ல எந்த இடத்துல அவங்க வந்து இதுக்கு ஸ்டாண்டு நின்றுருக்காங்க நீங்க அவங்களுக்கு அழைப்பு விடுக்கிறதுக்கு?
இவங்க இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிகளுக்குமான வந்து ஒரு செய்தியாளர் கேட்ட கேள்விக்கான ஒரு பதில் தான் அது. தலைவர் திருமா இல்லை அதுதான் அவரே வந்து நாங்கள் எல்லா கட்சியிலும் வந்து இந்த கட்சியை கூப்பிட போகிறோம் அந்த கட்சியை கூப்பிட போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை அவர் முதல்ல சொல்லலை.
இல்ல அதிலே வேற மாத்தி சொல்லலாம்ல.
செய்தியாளர்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்லும்பொழுது மரியாதையாக அதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா எல்லா கட்சியிலும் கூப்பிடுற மாதிரி நீங்கள் அதிமுகவையும் கூப்பிடுவீங்களான்னு கேட்கப்படுகின்ற கேள்விக்கு நிச்சயமாக அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தால் கூப்பிடுவோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அடுத்த கேள்வி இன்னைக்கு அவருக்கு பேட்டி கொடுத்ததில் கூட சொல்கிறாங்க, நீங்கள் வந்து பிஜேபி பாமகலாம் கூப்பிடுவீங்களா அப்படின்னு கேட்கும்போது ரெண்டு கட்சியும் நாங்கள் உறுதியாக கூப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியையும் பாஜகவையும் கூப்பிடக்கூடாதுன்றது கொள்கை முடிவு. ஒரு கட்சி மதவாத கட்சி, இன்னொன்று சாதியவாத கட்சி. இந்த இரண்டு கட்சிகளும் சமூகத்திற்கு எதிரான கட்சி அப்படின்ற நிலைப்பாட்டில் தலைவர் இருக்கார், விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறோம். அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இன்றைக்கும் இருக்கிறதால அந்த கட்சிகளுக்கு நாங்கள் அழைப்பு விடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ இன்னைக்கு Vijay கூட அழைக்கப்படலாம் அப்படின்ற ஒரு செய்தியும் வந்திருக்குது. ஸோ அப்படி பரவலான ஒரு மதுவுக்கு எதிரான தீமை, மதுவுக்கு எதிரான போராட்டத்தை வந்து எல்லோரும் வந்து பங்கெடுக்க வேண்டும் என்கின்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தான் அப்படி ஒரு அழைப்பே தவிர வேற ஒரு அரசியல் உள்நோக்கத்துக்கு இதுக்கு நம்ம போக வேணாம்.
இல்ல, சுருக்கமா இது சொல்லுங்க. இப்ப நீங்க பொது பிரச்சனைங்கிற முறையில தான் நாங்க அணுகுறோம், அந்த அடிப்படையில தான் அதிமுகவை அழைக்கிறோம் அப்படின்னா சாதி மதம்லாம் தள்ளுங்க, மது ஒழிப்புக்கு பாமக ஆரம்ப முதலாகவே குரல் கொடுத்து வருது. அப்போ பொது பிரச்சனைங்கிற அடிப்படையில நீங்க அங்க வந்து பாமகவையும் அழைக்கணும்ல, அதை விட்டுட்டு அங்க சாதி மதத்தை கொண்டு வர்றீங்க, அப்புறம் அதிமுகவை சேர்த்துக்கிறீங்கன்னா இங்கேயும் ஏதோ ஒரு கணக்குப்படி தான் நடக்கிற மாதிரி இல்லையா?
இல்லை, அதாவது இப்போ நீங்கள் நேரடியாக கேட்குற கேள்வி என்ன, அடுத்த எலெக்ஷனில் கூட்டணிக்காக இப்படி ஒரு அச்சாரம் போட்டு வைக்கிறீங்க அப்படின்னு கேட்க வரீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அரசியல் கணக்குகள் எப்போ வேணும்னா மாறலாம். அதில் வந்து எதுக்குமே வந்து ஒரு இதுதான் இறுதி அப்படின்னு முடிவு நாம் சொல்ல முடியாது. ஆனால் இன்ன வரைக்கும் திமுக கூட்டணி என்பது உறுதியாக இருக்கிறது.
சரி.
அதில் எந்த விதமான உரசலும் இல்லை, ஊசலாட்டமும் இல்லைன்றதை தலைவர் திருமா அவர்கள் தெளிவாக விளக்கிக்கிட்டே இருக்கிறாரு. அதனால் இது மக்கள் நலன் அடிப்படையிலான ஒரு அழைப்பே தவிர தேர்தல் அடிப்படையிலான ஒரு அழைப்பு இல்லை.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.